வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதம் பிறந்துருச்சு, ஹை சேலரியில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுவும் இந்த வீடியோவில் முப்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு மேலே எழுபதாயிரம் ரூபா சம்பளம் வரைக்கும் இருக்கிற வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். எல்லாம் முப்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு மேலே என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். அனைத்து வேலை வாய்ப்பும் முற்றிலும் இலவசமான வேலை வாய்ப்பு தான். ஒன் பை ஒன்னா அனைத்து வேலை வாய்ப்புமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அதுவும் முப்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் ரூபா சம்பளத்தில் மொத்தமாக முப்பத்தொரு வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு வேலை வாய்ப்பாக ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சன்வின் இம்பெக்ஸ். இந்த நிறுவனம் முப்பத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கட்டிங் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு. கட்டிங் இன்சார்ஜுக்கு டெய்லி கட்டிங் ரிப்போர்ட்லாம் போட்டுக்கணும். கட்டிங் செக்ஷனை டெலிவரி கொடுக்குற வேலையும் பார்த்துக்கணும். மூணு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா இந்த வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். இந்த வேலை வாய்ப்புக்கு தங்குற இடம் இருக்கு. சேவூர் அவனாசி பகுதியில் வேலை வாய்ப்பு. சன்வின் இம்பெக்ஸ். இன்டர்வியூ எங்கே அட்டன் பண்ணணும்னா குமார் நகர் பகுதி, திருப்பூர் அவனாசி ரோடு குமார் நகர் பகுதியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ஜாயின் பண்ணுறது எங்கே ஜாயின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சேவூர் அவனாசியில் வேலை வாய்ப்பு இருக்கு. இது கட்டிங் இன்சார்ஜுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்த வேலை வாய்ப்பு சீனியர் மெர்ச்சன்டைசர். இந்த நிறுவனம் நாற்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். ஃபேப்ரிக் டீமை ஃபுல்லா சீனியர் மெர்ச்சன்டைசரா இருந்துட்டு ஃபேப்ரிக் டீமையும் ஃபாலோ பண்ணிக்கணும். அதாவது பிளானிங் எல்லாம் கொடுத்துக்கிற மாதிரி, கட்டிங்லேருந்து பேக்கிங் வரைக்கும் இருக்கிற ப்ரொடக்ஷன் டீமையும் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி சீனியர் மெர்ச்சன்டைசர் சன்வின் இம்பெக்ஸ்ல வேலை வாய்ப்பு. சம்பளம் நாற்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, மெர்ச்சன்டைசர். இந்த நிறுவனம் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கி ரோடு ராக்கியாபாளையத்துல சக்தி நிட்வேர். முப்பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளம். பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா ஆர்டரை ஃபுல்லா ஃபாலோ பண்ணிக்கணும். அவுட் சைடு கொடுக்குற ஆர்டரை நீங்க தான் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு. இந்த நிறுவனத்துல சக்தி நிட்வேர்ல மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்புக்கு சம்பளம் பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, ப்ரொடக்ஷன் மேனேஜர். இந்த நிறுவனம் மெர்சர் அப்பேரல்ங்கிற நிறுவனம், செகண்ட் ரயில்வே கேட்ல. இந்த நிறுவனத்துல தங்குற இடம் இருக்கு. முப்பத்தாறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. முப்பது சீட் யூனிட்ல ப்ரொடக்ஷன் மேனேஜரா வேலை வாய்ப்பு. வெளியூர்ல இருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜரும் இந்த வேலை வாய்ப்புக்கு தங்குற இடத்தோடு நீங்க தங்கி ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தோட வேலை வாய்ப்பு மாதிரியே ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு. எந்த நிறுவனத்துல? Sky win apparel. சம்பளம் பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். காந்தி நகர் பகுதி, ஸ்கை வின் அப்பேரல் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ்.
அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கி ரோடு நல்லூர் பகுதியில் production incharge Actus apparel, cutting to packing follow பண்ணிக்கணும். முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். ஒரு அஞ்சு டு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். ரெண்டு வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நல்லூர் பகுதி, காங்கி ரோடு, ஆக்டஸ் அப்பேரல். அடுத்த நிறுவனம் பாருங்க, நிறைய பேர் பாத்தீங்கன்னா குவாலிட்டி மேனேஜர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. நிட்ஸ்வே அப்படிங்கிற நிறுவனத்துல குவாலிட்டி மேனேஜர் மேனேஜராகவே ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அதாவது குவாலிட்டி இன்சார்ஜ், குவாலிட்டி அசூரன்ஸ் இல்லாம நான் மேனேஜராகவே ஒர்க் பண்றேங்க அப்படிங்கிற ரெண்டு வருஷத்துக்கு மேல மேனேஜரா இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. நிறுவனத்தோட பேர் வந்து நிட்ஸ்வே. எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லூர் காங்கி ரோடு பகுதி. அடுத்து பாருங்க, கந்தவேல் கிளாத்திங். கந்தவேல் கிளாத்திங் இந்த நிறுவனம் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டிபாளையம் மங்கள ரோட்ல இருக்குது. முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கந்தவேல் கிளாத்திங் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு இந்த நிறுவனத்துல. அடுத்து பாருங்க, ஃபேப்ரிக் இன்சார்ஜ் ப்ரொடக்ஷன், அதாவது ஃபேப்ரிக் இன்சார்ஜா பிரகாஷ் இன்டர்லிங்க்னு சொல்லி, இது ஒரு ஹிந்தி கார் கம்பெனி. இதுல மேக்சிமம் வந்து ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாலும் ஃபேப்ரிக் ஃபாலோப்பா உங்களுக்கு அந்த மேனேஜ்மெண்ட் டீம்ல இங்கிலீஷ்ல ஃபாலோ பண்ணிட்டு நீங்க ஹிந்தியில இல்லைனாலும் இங்கிலீஷ்ல ஃபாலோ பண்ணீங்கனாலும் போதும். ஆனா ஃபேப்ரிக் ஃபாலோப்பா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மினிமம் டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு முப்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்கிக்கலாம். அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மேல இருக்கிறவங்க இதில் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. பத்து வருஷம் இருந்தா முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம் உறுதின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்கே அப்பேரல். இந்த நிறுவனத்துல பவர் டேபிள் கான்ட்ராக்ட் கேட்கறாங்க. பத்து டு பன்னெண்டு சீட் யூனிட், எட்டுல இருந்து பன்னெண்டு பேரு டீம் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு கான்ட்ராக்ட் போடுறதுக்கு போலாம். உடனே பீஸ் ரேட் பேசிட்டு கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம். எஸ்கே அப்பேரல் சந்திராபுரம் புதூர் பிரிவுல இருந்து உள்ள தாராபுரம் ரோட்ல இருந்து உள்ள போலாம். அடுத்த நிறுவனம் பாருங்க, pattern master smart fit garments. Pattern master முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஜெமினி சாப்ட்வேர்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம் உறுதி. அடுத்த நிறுவனம் பாருங்க, உங்களுக்கு ஃப்ரெஸ்கோ கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்துல ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்குது. முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. சாந்தி தேட்டர் கிட்ட பிஎன் ரோடு. அடுத்த நிறுவனம் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு மங்களத்தில் இருக்குது. கேஆர் கிரியேஷன் முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. ஃபீமேல் மெர்ச்சன்டைசர், காஸ்டிங்ல நல்ல நாலேஜ் இருந்தா போதும். நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஃபீமேல் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். KR creation merchandiser.
அடுத்த நிறுவனம் பாருங்க, சிவ சித் ஃபேப்ஸ். இங்க ஹெச்ஆர் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஸ்பிரிங் ஐஎன்சில லைன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ராஸ்பி கிளாத்திங்ல சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. பிரைம் டெக்ஸ்டைல்ல சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. எவர் கிரீன் டெக்ஸ்டைல்ல குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்டிருக்காங்க. ஆர்ஆர் அப்பேரல்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. ஸ்வேதா கிரியேஷன்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்டிருக்காங்க. சரவணா கார்மெண்ட்ஸ்ல மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. ஸ்பிரிங் ஐஎன்சில மெர்ச்சன்டைசர், கேபிஆர் எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசர், அவுரா அப்பேரல்ல சாம்பிள் இன்சார்ஜ், சாக் எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசர், ஸ்வேதா கிரியேஷன்ல சீனியர் மெர்ச்சன்டைசர். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. நம்மளோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் நீங்க உங்க மொபைல்லயே பார்க்கலாம். அதனோட ரெஸ்பான்சிபிலிட்டி பார்க்கலாம். எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்க்கலாம். என்ன சம்பளம் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல இந்த பிப்ரவரி மாசம் அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா தேதி ஏழாம் தேதி ஆயிடுச்சு. அடுத்து மூணு நாட்கள்லயே நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். பத்தாம் தேதிக்குள்ள நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவுல அதிக சம்பளத்துல நீங்க ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணாம இருந்தா டவுன்லோட் பண்ணிருங்க. அப்பதான் உங்களோட ஃப்ரீ டைம்ல நீங்க இருக்கிற எல்லா வேலை வாய்ப்பையும் பார்த்து உங்களுக்கு சூட்டபிளான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ்ல கேட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.